Hi everyone, welcome to option Tamil trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கண்டென்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்கே எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை. ஓகே, சரி, இன்னைக்கு மார்க்கெட்டை பார்த்துடலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஒரு 24,970 அந்த ரேஞ்சில், சரிங்களா? அதான் ஃபிளாட் ஓப்பன், ஓகேங்களா? மார்க்கெட் வந்து ஒரு ஃபிளாட் ஓப்பன் ஆயிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் 5 மினிட் கேண்டில், சரிங்களா? அதில் மட்டும்தான் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கு, ஒரு மூவ்மெண்ட்ன்றதே இருந்திருக்கு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதில் எந்த ஒரு மூவ்மெண்ட்டுமே இல்லை. அதாவது நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்லோ மார்க்கெட்டாக தான் இருந்திருக்கு, சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஸ்லோ மார்க்கெட்டு. ஸோ இது இன்னைக்கு மட்டும் இல்லை, ஒரு ஃபியூ டேஸாகவே நம்மளுக்கு வந்து இப்படி தான் இருக்குது மார்க்கெட்டு, சரிங்களா? ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அந்த ஃபர்ஸ்ட் 5 மினிட் கேண்டிலோட லோ, சரிங்களா? அந்த லோக்கு வரவே இல்லை. ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மார்க்கெட் அதுக்குள்ளேயே தான் இருந்தாங்க. அதாவது அந்த ஃபர்ஸ்ட் 5 மினிட் கேண்டிலுக்குள்ளேயே தான் இருந்துட்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக தான் நம்மளுக்கு 25,000க்கு மேலே போகிறாங்க. மேலே போயிட்டு நம்மளுக்கு அந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர் வந்து நம்மளுக்கு நேற்று என்ன லெவல் கொடுத்துருந்தோம் அப்படின்னா 25,018, சரிங்களா? அதாவது 25,018 அப்படின்ற லெவல் வந்து நம்மளுக்கு என்ன செஞ்சிருந்தோம், சிந்தட்டிக் ஃபியூச்சராக வந்து நம்ம நேற்று வந்து கொடுத்துருந்தோம், சரிங்களா? அதுக்கு மேலே வந்து மார்க்கெட் என்ன போவே இல்லை, ஓகேங்களா? ஸோ அதுலேயே தான் மார்க்கெட் வந்து பண்ணிட்டாங்க, நின்றுட்டாங்க. ஸோ அதுலேயே தான் முடிஞ்சிருக்கு மார்க்கெட், ஓகேங்களா? ஸோ இதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. ஸோ இன்னைக்கு ரொம்ப போரிங் மார்க்கெட் தான். அதாவது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்லோ மார்க்கெட் தான் இன்னைக்கு. நம்மளுக்கு ஒரு மூவ்மெண்ட்டும் இல்லை. ப்ரீமியத்தில் வந்து கொஞ்சமாக தான் மூவ்மெண்ட் இருந்தது. அதாவது ஒரு 10 பாயிண்ட் 20 பாயிண்ட் அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ அதுக்கு மேலே வந்து இன்னைக்கு மூவ்மெண்ட்டுமே இல்லை. ஓகே, நம்ம ப்ரீமியம் பார்த்துடலாம். ப்ரீமியம்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஓகே, இன்னைக்கு ப்ரீமியம் பார்த்துடலாம். நம்ம இன்னைக்கு வந்து என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25,000, சரிங்களா? 25,000 call option and 25,000 put option எடுத்திருந்தோம், ஓகேங்களா? 25,000 call option and 25,000 put option எடுத்திருந்தோம், சரிங்களா? காலையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் 5 மினிட் கேண்டில் வந்து நம்மளுக்கு மீட் ஆகிறாங்க, ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபர்ஸ்ட் 5 மினிட் கேண்டில் வந்து நம்மளுக்கு மீட் ஆகிறாங்க. மீட் ஆகிட்டு அகைன் நம்மளுக்கு வந்து சப்போர்ட் லெவல், அதாவது நம்மளுக்கு வந்து இந்த ரெண்டு லெவல் கொடுத்துருந்தோம், 86 135 அப்படின்னு நான் ரெண்டு லெவல் அடிஷனலாக மார்க் பண்ணி கொடுத்துருந்தேன், சரிங்களா? சைடு வேஸ் மாதிரி எனக்கு தோணுனதுனால. ஓகே, ஸோ நம்மளுக்கு வந்து இந்த 86 அப்படின்ற ரேஞ்சிலேருந்து நம்மளுக்கு என்ன பண்ணுறாங்க, அகைன் நம்மளுக்கு வந்து மார்க்கெட் வந்து அதாவது புட் ஆப்ஷன் வந்து மேலே போகிறாங்க, சரியா? மேலே போயிட்டு நம்மளுக்கு இந்த ரெண்டு பேரும் மீட் ஆகிறாங்க. மீட் ஆகிட்டு நம்மளுக்கு அதுலேயே வந்து என்ன செய்யறாங்க, ரிவர்சல் கொடுக்குறாங்க. ஏன்னா டாமினேட் பண்ணல யாரே, புட் ஆப்ஷன் வந்து என்ன செய்யல, டாமினேட் பண்ணல கால் ஆப்ஷனை. ஸோ அகைன் வந்து நம்மளுக்கு என்ன பண்றாங்க, புட் ஆப்ஷன் ஃபாலோ ஆகிறாங்க. நம்மளுக்கு அதே ரேஞ்சு அந்த 86 அப்படின்ற ரேஞ்சிலேயே வராங்க. ஸோ அகைன் வந்து நம்மளுக்கு என்ன பண்றாங்க, மீட் ஆகிறாங்க. ஸோ அகைன் நம்மளுக்கு ஃபாலோ ஆகும்போது தான் நல்ல ஒரு ஃபால் கிடைக்குது. அது வந்து நம்மளுக்கு அந்த 86 அப்படின்ற ரேஞ்சு நம்மளுக்கு கீழே போயிட்டு, அதாவது ஃபர்ஸ்ட் லோ, சரிங்களா? நம்மளுக்கு லோ வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த லோவை பார்க்கணும். அந்த லோவை வந்து எப்பவும் பிரேக் பண்றாங்க, சரியா? இந்த லோவை பிரேக் பண்ணி கீழே வரும்போது தான் நம்மளுக்கு வந்து அடுத்த லெவலுக்கு வராங்க, சரியா? அதாவது நம்மளுக்கு இந்த S1 அப்படின்ற லெவலுக்கு வந்து வராங்க. ஸோ இந்த S1லயே வந்து மார்க்கெட் என்ன பண்றாங்க, சப்போர்ட் எடுத்து நம்மளுக்கு மார்க்கெட்டை முடிக்கிறாங்க, சரியா? ஸோ இவங்க இந்த இடத்துல வரும்போது தான் நம்மளுக்கு இங்கேயும் வந்து என்ன செய்யுது, கால் ஆப்ஷன் ஒரு சின்ன மூவ்மெண்ட் வந்து கிடைக்குது, ஓகேங்களா? ஆனால் இது வந்து ஒரு பெரிய மூவ்மெண்ட்லாம் இல்லை, ரொம்ப ரொம்ப சின்ன மூவ்மெண்டம் தான். இதுல வந்து நம்மளுக்கு ஒன்றும் அந்த அளவுக்குலாம் இது இல்லை, சரிங்களா? ஒரு 10 பாயிண்ட் 20 பாயிண்ட் அந்த மாதிரி தான் வந்து என்ன செய்றாங்க, கொடுக்குறாங்க. ஆனால் இன்னைக்கு மார்க்கெட் வந்து ரொம்ப ஸ்லோ மார்க்கெட், சரிங்களா? மார்க்கெட் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்லோ மார்க்கெட். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 பிலோ தான் வந்து மூவ்மெண்ட் வந்து இண்டெக்ஸ்ல நடந்திருக்கு. அப்படி இன்னைக்கு வந்து நம்மளுக்கு ஒரு 100 பிலோ தான் என்ன செஞ்சிருக்கு, இண்டெக்ஸ்ல வந்து மூவ்மெண்டம் நடந்திருக்கு. ஸோ அதனால நம்மளுக்கு வந்து என்ன செய்யாது, ஒரு மூவ்மெண்ட்டுமே வந்து இருக்காது, புரியுதுங்களா? மூவ்மெண்ட்டுமே வந்து என்ன செய்யாது, சுத்தமாக இல்லை.
பார்த்தீங்கன்னா எவ்வளோ நடந்திருக்கு இன்னைக்கு? இன்றைக்கும் அதே தான், 100 பிலோ தான் இன்றைக்கி வந்து ரேஞ்சே கொடுத்துருக்காங்க மார்க்கெட்டில். ஸோ அதனால் நம்மளுக்கு இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் ஒரு வாய்ப்புன்றது பெருசாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? இன்றைக்கி மட்டும் இல்லை, லாஸ்ட் ஒரு ஃபியூ டேஸாக வந்து நம்மளுக்கு மார்க்கெட் அந்த மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் கவனமாக தான் பண்ணணும். ஓகே, ஸோ ப்ரீமியத்தில் இந்த மாதிரி தான் நடந்தது இன்னைக்கு. சரிங்களா? அதனால தான் நானும் இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு அப்டேட் பண்ணலை. ஓகேங்களா? உங்களுக்கு ஃபுல் ஃபுல் சைடு வேஸ்ல இருந்ததால. சரி, நம்ம நாளைக்குள்ள மார்க்கெட்டுக்கான லெவல்ஸ் வந்து எடுத்துடலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்மளுக்கு வந்து செட்டில்மெண்ட் ப்ரைஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,050. ஓகேங்களா? 25,050 தான் நம்மளுக்கு வந்து என்ன செஞ்சிருக்கு, ப்ரீமியத்தோட டிஃப்ரென்ஸ் வந்து கம்மியாக இருக்குது. சரிங்களா? அதாவது 93 91. ஓகேங்களா? கால் ஆப்ஷன் வந்து 91, புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 93 அப்படின்ற இது வந்து இருக்கு, ப்ரீமியம் வந்து இருக்கு. ஸோ அப்போ நம்ம இந்த 25,050 வந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஏடிஎம்மாக வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இதை வச்சு தான் நம்ம என்ன செய்யணும், இன்னைக்கு லெவல்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இதை பேஸ் பண்ணி எடுக்கும்போது நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சரா வந்து பார்த்தீங்கன்னா 25,048 அப்படின்ற ஒரு லெவல் வந்து இருக்கு. R1 வந்து பார்த்தீங்கன்னா 25,141, R2 வந்து பார்த்தீங்கன்னா 25,198. சரிங்களா? அதே மாதிரி S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 24,957, S2 வந்து பார்த்தீங்கன்னா 24,895 அப்படின்ற லெவல் வந்து இருக்கு. சரிங்களா? இது வந்து நம்மளுக்கு நாளைக்கு இருக்கக்கூடிய லெவலாக இருக்கும். ஸோ இதே மாதிரி தான் நம்ம எப்பவும் சொல்றது தான், நம்மளுக்கு கேப் அப் ஓப்பன் பண்ணணும், கேப் டவுன் ஓப்பன் ஆனாலும் நம்மளுக்கு இந்த லெவல்ஸ் வந்து மாறப்படும். சரிங்களா? அதாவது நம்மளுக்கு S1க்கு மேலே, சாரி S1க்கு கீழே அண்ட் R1க்கு மேலே நம்மளுக்கு ஓப்பன் ஆச்சு அப்படின்னா நம்மளுக்கு லெவல்ஸ் வந்து மாறும். சரிங்களா? ஸோ அதை வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் கொடுத்துருவோம். நீங்கள் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலன்னா டெலிகிராம் குரூப்பில் நம்மளுக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சரி, இதுதான் வந்து நம்மளுக்கு நாளைக்குள்ள லெவல்ஸாக இருக்குது. சரி, நம்ம இப்போ இண்டெக்ஸில் பார்த்தாச்சு, ப்ரீமியத்தில் என்ன லெவல் இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். சரிங்களா? சரி, ஓகேங்க. இப்போ நம்ம வந்து ப்ரீமியத்தில் என்ன லெவல் அப்படின்றத பார்த்துடலாம். சரிங்களா? இப்போ நம்மளுக்கு வந்து 91 அப்படின்ற லெவல் வந்து இருக்குது. அதாவது 91.8 அப்படின்னா நம்ம 92ன்னே வச்சுக்கலாம். ஸோ அந்த ரேஞ்ச் வந்து நம்மளுக்கு வந்து மிட் ரேஞ்சாக இருக்குது. சரிங்களா? மிட் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 92 அப்படின்னு வச்சுக்கலாம். தென் நம்மளுக்கு R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 151 இருக்குது. R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 189, R3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 226 அப்படின்ற ரேஞ்ச் வந்து இருக்குது. சரிங்களா? அதே போல் நம்மளுக்கு S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 51, S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 38, S3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25 அப்படின்ற லெவல் வந்து இருக்கு. சரிங்களா? இது வந்து நம்மளுக்கு நாளைக்குள்ள ப்ரீமியம் லெவலாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாறப்போகிறது கிடையாது. இந்த லெவல் வந்து என்ன செய்யாது, மாறப்போகிறது கிடையாது. நம்மளுக்கு ஸ்ட்ரைக் எது வேணாலும் மாறிக்கலாம். பட் ஆனால் நம்மளுக்கு இந்த லெவல் வந்து என்ன செய்யும், இதே லெவல் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம இந்த இது என்ன ஸ்ட்ரைக் எடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,050 அப்படின்றதுல நம்மளுக்கு கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன். சரிங்களா? இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷனு அதுதான் நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஸோ ஆனால் நம்மளுக்கு ஸ்ட்ரைக் என்ன வேணாலும் மாறிக்கலாம், ஏடிஎம் வந்து நம்ம என்ன வேணாலும் மாறிக்கலாம். பட் நம்மளுக்கு இந்த லெவல்ஸ் வந்து மாறாது. சரிங்களா? லெவல்ஸ் வந்து இதே லெவல்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். புரியுதுங்களா? ஸோ இண்டெக்ஸில் மட்டும் தான் நம்மளுக்கு லெவல்ஸ் மாறும், ப்ரீமியத்தில் வந்து லெவல்ஸ் மாறாது. ஓகே, சரி. ஸோ வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சரிங்களா? நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாய்.